குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி வருடம் இது, அதாவது அறுபது வருடத்தில் இது முப்பத்தி எட்டாவது வருடமாக குரோதி ஆண்டு ஆரம்பமாகிறது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணிதப்படி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு நாற்பத்தி ஐந்து முதல் நான்கு நா முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் அதாவது நண்பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு. உலக மக்கள் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யோக பிருந்தாவின் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லோருக்கும் எல்லா வளமும் பெற்று சகல சம்பத்துக்களும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி, இந்த விஷு புண்ணிய காலம்னா என்ன, யாரை வழிபட வேண்டும் அப்படின்றத சொல்றேன். அது அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் மாந்தியும் கேதுவும், கும்பத்தில் அங்காரக பகவானும் செவ்வாய் பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், ராகு பகவான், புத பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். இன்று புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டுனா நம்ம எப்படி வணங்குவோம்? நீங்க என்ன செய்றீங்கன்னா, முன்னாள் இரவு என்ன பண்றீங்க, படுக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பூஜை அறைக்கு வந்து ஒரு பெரிய தாம்பல் தட்டு எடுத்து அதுல வெற்றிலையெல்லாம் வச்சு பாக்கு வச்சு முக்கணிகள். முக்கணிகள்னா என்ன? வாழை, பலா, மாம்பழம் இல்லைங்களா? அதுதான் உங்களுக்கு முக்கணி என்று சொல்வது. மாப்பழா வாழை தான் முக்கணி. அந்த முக்கணியை வாங்கி அந்த தட்டில் வச்சுட்டு கனிகள் எல்லாமே வைக்கலாம், ஆனால் முக்கியமானது முக்கணிகள். அதில் வச்சுட்டு வீட்டில் பணம் இருந்தால் நீங்கள் நோட்டு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவரவர்கள் வீட்டில் இருப்பதை வச்சா போதும். அதுக்காக இல்லையேன்னு மனசு கஷ்டப்படவும் கூடாது.
இருப்பதை கொண்டு செய்யுங்க. இல்லை வீட்டில் ஏதாவது நகை இருந்தால் மூக்குத்தியோ ஏதோ ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகை அந்த தட்டில் வச்சுட்டு மல்லிகைப்பூ நிறைய வைக்கணும். மல்லிகைப்பூ அதுதான் விசேஷம். அந்த மல்லிகைப்பூவை வச்சு தட்டில் வச்சுட்டு சாமிக்கிட்ட வச்சிருங்க. பூவெல்லாம் போட்டுடுங்க சாமிக்கு. எல்லா பூவெல்லாம் போட்டுட்டு ஒரு பெரிய விளக்கு இருந்துச்சுன்னா வச்சு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் போய் படுத்துக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நேராக நீங்கள் வந்து முகம் கழுவணும் அதை கழுவணும் எல்லாம் கிடையாது. நேராக வந்து அதை பாருங்க. அந்த தட்டில் உள்ள பணத்தையும் நகையும் அந்த மல்லிகை பூவையும் அந்த தட்டை அப்படியே பார்த்துட்டு மகாலட்சுமியை பாருங்க, பெருமாளை பாருங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ பாருங்க. நீங்கள் முருகரை வணங்குறவங்களா இருந்தால் முருகரை பாருங்க. ஆனால் முக்கியமாக மகாலட்சுமியை பாருங்க. மகாலட்சுமி எல்லாரும் பார்க்கலாம். அவங்களுக்கு தான் இவங்களுக்கு தான்லாம் கிடையாது, எல்லோரும் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இரவே செஞ்சு வச்சுட்டு தட்டு நிறைய பணம் இருந்தால் பணம் சுற்றி வைங்க, நகை வைங்க, மல்லிகைப்பூ வைங்க, கனிகள் எல்லாம் இதில் முக்கியமான கனிகள் மூன்று கனிகள் வச்சுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் அதை பார்க்கும்போது இந்த வருடம் முழுக்கும் உங்களுக்கு சந்தோஷமும் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய தன்மையும் இது ஏற்படுத்தும். அதன் பிறகு என்ன செய்கிறீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று இருபத்தி ஏழு பூக்கள் வாங்கிக்கோங்க. இருபத்தி ஏழு பூக்கள் வாங்கி கொடிமரத்தை இருபத்தி ஏழு தடவை சுற்றி கொடிமரத்துக்கு ஒவ்வொரு பூக்களாக வச்சு வேண்டிக்கிட்டு இந்த அதாவது எப்பொழுதுமே ஒரு விஷயம் இருக்குது, எல்லா நாட்களிலும் இது வரும்னா வராது, சில மாதத்தில் மட்டும்தான் இது வரும். இருபத்தி ஏழு சுற்று சுற்றி வந்து அதுக்கப்புறம் விழுந்து ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு பூ கொடிமரத்தாண்டவை நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டீங்கன்னா மூன்று முறை இதை செய்யும்போது உங்களுக்கு நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கப்புறம் தாயாரையும் பெருமாளையும் வணங்கிட்டு வாங்க, நினைத்தது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். இன்றைக்கு சஷ்டி திதியோடு இணைந்து வருகிறது. அதுவும் பாருங்க, சஷ்டி திதி அதுக்கப்புறம் சப்தமி வேற ஆரம்பிக்குது. அதனால முருகனை வேண்டுவோர் முருகன் கோயிலுக்கு போகலாம், பெருமாளை வணங்குவோர் பெருமாள் கோயிலுக்கு போகலாம். எதுவா இருந்தாலும் கொடிமரத்துக்கு சுத்தி வரணும். கொடிமரத்தை இருபத்தி ஏழு தடவை சுத்தி வரணும், அவ்வளவுதான். அந்த பூ அரளிப்பூ வாங்கிக்கோங்க, இல்லைன்னா செம்பருத்தி எடுத்துக்கோங்க, இருபத்தி ஏழு செம்பருத்தி எடுத்துக்கோங்க, இன்னும் விசேஷம். அது சுத்தி வந்து ஒவ்வொரு பூவா அங்கே வச்சுட்டு அப்புறம் விழுந்து கும்பிட்டுட்டு உள்ளே போங்க, போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சித்திரை வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்புக்கு இன்றைய தினம் ராசி பலனை சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா வருட பலன் என்ன, இந்த குரோதி ஆண்டின் வருட பலன் என்னன்றதை நான் போடுறேன். முதல்ல நம்ம ராசி பலனை போட்டுடுவோம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகள், சுப செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகரெல்லாம் சாதகமாக அமையும். அதே போல நவீன பொருட்கள், ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு தொழில் நடத்துகிறீங்க, மிஷினரி வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய பொருட்களை வாங்குவதற்கான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல அனுபவம் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தொண்டையில் ஒரு சின்ன சின்ன வலிகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். இன்றைய நாள் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சில் மட்டும் பொறுமையோடு பேசுங்க. உயர் அதிகாரி நட்பு மனதிற்கு நம்பிக்கையை கொடுக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பெல்லாம் குறையும். குடும்பத்தில் பிள்ளைகள்லாம் ஆதரவான சூழல் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். உணவு சார்ந்த விஷயத்தில் மட்டும் ஆர்வத்தோடு இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மை, சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, அதாவது ஒவ்வாமைன்னு சில பேருக்கு இருக்கும். அந்த ஒவ்வாமைனால இது ஒத்துக்குமான்றத யோசித்து சாப்பிடுங்க. கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும் மாணவர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு அதிகமாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு அனுகூலம் இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி கோவில்களுக்கு செல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் விலகும். குடும்பத்துல செலவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகள்ல செல்வம் செல்வாக்கு மேம்படும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும்.
இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுப செலவுகள்லாம் இன்னைக்கு அதனால கையில இருக்கின்ற பணங்கள் எல்லாம் குறைகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால சுப செலவுலயே என்ன சுப செலவுன்றது யோசிச்சு பண்ணுங்க. வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்கள் செய்வதன் மூலம் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க, அதுல ஒரு விழிப்புணர்வு தேவை. ஆடம்பர பொருட்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். அதனால கையில இருக்கக்கூடிய பணங்கள் செலவாகும். கோபமான பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். யாரிடமும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு விரயம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு சாதகமாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பேசும்போது பேச்சில ரொம்ப நிதானம், கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள், சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். தடைப்பட்ட வேலையில அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். மனசுல நீண்ட நாட்களாக இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். எண்ணங்கள் உங்களுடைய செயல் வடிவில மாற்றக்கூடிய திறன் இன்னைக்கு ஏற்படும். மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எட்டாமின் அசன் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்க மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகி சந்தோஷம் கூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுப முயற்சிகள் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
பெரியோர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். கட்டுமான வேலையில் இருப்பவர்களெல்லாம், அதாவது ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நினைத்த காரியத்தை முடிக்கின்ற, அதாவது செய்து முடிக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பணியில புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் கவலையெல்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துக. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு, குடும்பத்தில் ஒத்துழைப்புலாம் இன்னைக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சொத்து சம்பந்தமான வழக்குகளில் மட்டும் பொறுமை தேவை. வேலையில் உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களிடம் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதே மாதிரி வங்கி சார்ந்த சில உதவிகரம் கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் மனதில் குழப்பங்கள் மேம்படும். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதே மாதிரி தொழில் சம்பந்தமான அலைச்சல்களும் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. மதியத்துக்கு மேலே உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருப்பதால் மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்தால் மிக நன்மை. ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றிலாம் மறையும். நினைத்த சில செயல்களில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி குடும்பத்தில் தந்தையிடம் அனுசரித்து செல்லுங்க. கல்வி தொடர்பான சில விரயங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் கவனம் தேவை. வண்டியில் போகும்போது நிதானத்தை கடைபிடிங்க. குடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை கடைபிடிங்க. அவசர முடிவுகளை எடுக்காதீங்க. ஒரு ஒரு விதமான நிதானத்தை, அதாவது சகிப்புத்தன்மைன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி இன்னைக்கு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நன்மைகள் நடக்கும். சந்திராசிரமம் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு பாதகாதிபதி. ஒன்பதாம் இடத்து சந்திரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சம் அடைகிறார். அதனால சந்திராசிரமம் போது விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது மிகவும் உங்களுக்கு நன்மையை தரும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் தடை தாமதங்கள்லாம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்துல எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். சிந்தனையின் தெளிவு பிறக்கும். அதே மாதிரி காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு மனசுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதையும் சுறுசுறுப்போடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படும். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிப்பீங்க. குடும்பத்தோடு சிறுதூர பயணம் செல்லும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். சகோதர வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். வேலை செய்பவர்கள் இன்னைக்கு ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்கன்னா ரொம்ப வேலை பளு இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறையும். அதே மாதிரி மனதில் ஒரு வருத்தங்கள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாகும். துன்பங்கள் எல்லாம் குறைகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை. அதிசயின் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் குறைகின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய பேச்சில அனுபவ அறிவு வெளிப்படும். வீடு மனை சார்ந்த விஷயத்துல லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய மனம் அலைபாய்கின்ற ஒரு சிந்தனை, மனசுல ஒரு குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க.
புதிய புதிய பொருட்கள் வாங்குவதில் சிந்தித்து முடிவெடுத்து வாங்குங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கல்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். வெளியூர் பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் வேலையாட்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லோரை பற்றியும் ஒரு புரிதல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.